நடிகர் vijay thuthukudi துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல thuthukudi சென்றபோது நடந்த நெகிழ்ச்சியான தருணத்தை அவருக்கு உதவி செய்த ஒருவர் தற்போது பகிர்ந்துள்ளார். தங்க ஏதாவது ஒரு வீடு வேணும்னு கேட்டாங்க. அண்ணன் இருக்கிறதுக்கு தானேன்னு கேட்டேன். அதுக்கு ஆமான்னு சொன்னாங்க. அதுக்கு ஏன் வீடு இருக்குன்னு சொன்னேன். உங்கள் வீட்டில் எல்லாரும் இருப்பாங்களேன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் அண்ணனுக்காக தனியாக நான் ஒரு வீடு ரெடி பண்ணுறேன், வாங்க எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு சொன்னேன். அப்புறம் அவங்க வீடு எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கான்னு பார்க்க வந்தாங்க. பார்த்து வீடெல்லாம் கரெக்டாக இருக்குது போதும்னு சொன்னாங்க. அப்போது அண்ணா என் கூட கான்ஃபரன்ஸ் காலில் இருந்தாங்க. அப்போ நான் ஆர்வக்கோளாறில் வீடை க்ளீன் பண்ணி துடைக்க எல்லாம் நின்னேன். அண்ணா அப்போ சொன்னார், அதையெல்லாம் எதுவுமே வேண்டாம், வீடு வீடாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு. ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் போதும்னு சொன்னார். நான் குடிசை வீடெல்லாம் இல்லை, மாடி வீடு தானான்னு சொன்னேன். அப்புறம் கரெக்டாக ஜூன் அஞ்சாம் தேதி ஈவினிங் ஆறு பத்து மணிக்கு ஒரு பிளாக் கலர் பிஎம்டபிள்யூ காரில் என் வீட்டு முன்னாடி வந்து நின்னார். அண்ணா காரில் இருந்து இறங்கினதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பின்னாடி ஒரு இடம் இருந்தது. அதில் காரை மறைச்சி வச்சுட்டேன். ஏன்னா யாருக்கும் தெரியக்கூடாதுல்ல, அவரை பார்த்தா அங்கே கூட்டம் கூடிடும். அண்ணா காரில் இருந்து சீக்கிரமாக இறங்கி யாரும் பார்க்குறதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போயிட்டாரு. எனக்கு அதை மறக்கவே முடியாத ஒரு அனுபவம் என்று தன் அனுபவத்தை பகிர்ந்துள்ளார் அவர்.